Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு அட்டகாசமான sidedish recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம பீர்க்கங்காய் தக்காளி வச்சு இன்றைக்கி நம்ம கடையில் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் தோசை, இட்லி, ஆப்பம், ஊத்தாப்பம், சாதத்துக்கு கூட போட்டு நீங்கள் நல்லா பெரட்டி சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி பீர்க்கங்காய் தக்காளி கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நீங்கள் செய்கிறதுக்கு மண் சட்டி இருந்தால் கூட நீங்கள் மண் சட்டியில் கூட செய்யலாம். நான் வந்து குக்கரில் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக மிளகாயும் வதக்கிக்கோங்க. கூட இப்போ நம்ம ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி ஒரு 5 தக்காளி கிட்ட சேர்த்துருக்கேன். கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி இந்த மாதிரி நல்லா குழைவாக நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கணும். இப்போது இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து வந்ததும் இதில் கொஞ்சமாக நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தோல் எல்லாமே சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடையலுக்கு பீர்க்கங்காய் வந்து ரொம்பவே எலசாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே அந்த அளவுக்கு நமக்கு விதை இருக்காது. கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் நமக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டால் நம்ம இதில் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கூட கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க, பீர்க்கங்காய் வந்து தண்ணி நல்லா விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இதை வேக வைங்க. இது நல்லா கொதித்து வெந்து வர டைமில் நம்ம மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி வற்றி இந்த அளவுக்கு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாலே போதுங்க. பீர்க்கங்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்ததும் இதில் பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கடையலுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மத்தால நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
மறுபடியும் நம்ம திருப்பி அடுப்பில் வச்சு வேக வைக்க தேவையில்லைங்க. அவ்வளோதான், சட்டுன்னு குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பீர்க்கங்காய் தக்காளி கடையல் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமான சைடிஷுங்க. நீங்கள் வந்து தோசை, ஆப்பம், ஊத்தாப்பத்துக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். கூடவே சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பீர்க்கங்காய் தக்காளி கடையல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.